வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோஹிணிக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சாமியாரை வர சொல்கிறாங்க. அவங்க ரொம்பவே பீதியை கிளப்புறாரு. அதை பார்த்து விஜயா ரொம்பவே அரண்டு போகிறாங்க. என்ன பார்வதி, நீ தெரிஞ்ச சாமியார், பரிகாரம்லாம் பண்ணுவாருன்னு சொன்னேன், இப்போ இவ்வளோ பயங்காட்டுதாரு அப்படிங்கிறாங்க. அவர் சரியாக தானே சொல்கிறாரு. சொந்த சம்மந்தி, அவருக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யணும்னு சொல்கிறாரு, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை, பரிகாரம்னா நிறைய செலவாகுமே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அவர் வேறு பெரிய பணக்காரு அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அந்த சொத்துலாம் உங்களுக்கு வரணும், அந்த சொத்துலாம் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதமாக இருக்கணும்னா நீங்கள் இப்படி செய்யணும், இல்லை அப்படின்னா அவர் சொத்தை யாரும் கிடைக்கக்கூடாத மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்னு உடனே விஜயா, என்ன பார்வதி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சாமி அப்படிலாம் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறாங்க. நான் செய்ய போகிறது இல்லைம்மா, செய்ய போகிறது உங்கள் சம்மந்தி, அவர் ரொம்பவே உக்கிரமாக இருக்கார், அதுதான் அந்த பொண்ணை பிடிச்சிக்கிட்டு ஆட்டுதாரு அப்படிங்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, ஆண்டி இந்த சாமியார் என்னென்னமோ சொல்கிறாரு, நீங்கள் நம்பாதீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் சொல்கிறாங்க, ரோகிணி இந்த விஷயத்துலாம் நீ விளாண்டுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. மனோஜ் புரிஞ்சுக்கங்க ஃபஸ்ட்டு, அப்படி ஒரு இதே கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி இங்கே பாரும்மா, உன் குடும்ப சொத்து வந்து ஆசீர்வாதமாக மனோஜுக்கு வரணும், உனக்கு வரணும்னா கண்டிப்பாக பரிகாரம் செஞ்சு தாம்மா ஆகணும். சாமி அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறாங்க. உடனே சாமி சொல்கிறாங்க, இதெல்லாம் செலவு ஓவராக வரும், நீங்கள் பண்ணிடுவீங்களான்னு தெரில அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் முழிக்கிறாரு, எத்தனை லட்சம் கேட்க போகிறான்னு தெரியலையே, நம்மகிட்ட வேறு பணம் இல்லையே, க கையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா தான் இருக்குது அக்கௌண்ட்டில், மீதி என்ன பண்ண போகிறோன்னு தெரியலை. அது போக சந்தோஷ் சார் பணம் தந்தாருன்னா கண்டிப்பாக அந்த சாமியார்ட்ட கொடுத்து நம்ம பரிகாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லையில், பணம் நிறைய செலவு வரும், எதனாலும் என் ஆசிரமத்தில் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போயிருந்தார். இங்கே ரோகிணி விஜயாட்ட சொல்கிறாங்க, ஏன் ஆண்டி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் தூக்கத்தில் கொஞ்சம் புலம்பியிருக்கேன் அவ்வளோதான், இதுக்கு மனோஜ் பயந்துக்கிட்டு அப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. நானும் தான் பார்த்தேனம்மா, அது வந்து கண்டிப்பாக பேய் தான், உன் முகமே மாறிடுச்சு, அது சரி வராது அப்படிங்கும்போது இங்கே ரோகிணிக்கு சரியான கடுப்பாகுது. இந்த மீனாவால் தான் இவ்வளோ செலவும் வருது, எல்லாத்துக்குமே இந்த மீனாவும் முத்து தான் காரணமாக இருக்கிறாங்க. அங்கே என்னடான்னா கிறிஷ் வேணுங்கிறாங்க, இங்கே என்னடான்னா என்னை பாடாப்படுத்துகிறாங்க, கனவுலையும் வந்து கடுப்பாகுது. நான் பேசாமல் வித்தியாசம் சொன்ன மாதிரி முன்னாடியே நான் வந்து தனி குடித்தனம் போயிருக்கணும், தனி குடித்தனம் போயிருந்தேன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் ஆக்டர் வந்து மனோஜ் சொல்கிறாங்க, டேய் மனோஜ், அவர் சாமியார் சொன்னதை கேட்டல, அவர் இப்போ ஒரு ரூபா கூட வாங்காமல் போயிட்டார், ஆனால் அவர் சொன்ன மாதிரி நம்ம பரிகாரம் பண்ணோம்னா அவ்வளோதான்டா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவர் பேசுறதை பார்த்தா லட்சக்கணக்கில் கேட்பார் போலயே, என்கிட்ட இல்லையே அப்படின்ட்டு இருக்கும்போது சந்தோஷ் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா போட்டிருக்கேன், ஏறிட்டான்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு ஏறிட்டு சார், ஏறிட்டு சார், ஏறிட்டு சார் அப்படிங்கிறாங்க. இப்போ விஜயா என்னது சார் என்னடா ஏறிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆஹா அம்மாட்ட சொன்னோம்னா வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுறான்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லாமா ஒரு கடைக்கு வந்து கிரைண்டர் அனுப்பி விட்ருந்தேன், அதான் வண்டியில் ஏறிட்டா அப்படின்னு கேட்டாங்க. ஏறிட்டு அப்படின்னு சொன்னேன் அப்படிங்க. அப்படியா அப்படின்ட்டு இருக்கும்போது ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க பார்லர் ஓனரு. உடனே பார்லர் வந்து சேரு அப்படிங்கிறாங்க. ஆ சரி மேடம் உடனே நான் பார்லர் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ யாருக்கு மேடம்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்கல்ல. என்கிட்ட வேலை பார்க்குற பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. உன்கிட்ட வேலை பார்க்குற பொண்ணை நீ மேடம்னு கூப்பிட்டுட்டு இருக்கியா, ஏன் பேரை சொல்லி கூப்பிட மாட்டியா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி நம்மக்கிட்ட வேலை பார்த்தாலும் மேடம்னு கூப்பிட்டா மரியாதை தானே அவங்களுக்கு, அது போக அவங்களும் நம்மகிட்ட நாளைக்கு வேலைக்கு வருவாங்க, மரியாதையாகவும் பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தியா பார்வதி என் மருமகளுக்கு எவ்வளோ பணிவுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. விஜயா அவள் பணிவுலாம் இருக்கட்டும், முதல்ல வந்து ரோகிணிக்குள்ளே இருக்க பேயை விரட்டணும் அப்படிங்கிறாங்க. ரோகிணியை நம்ப மாட்றாளே அப்படிங்கிறாங்க. அவள் நம்புகிறாளோ நம்பலையோ எனக்கு பயமாக இருக்குது ரோகிணி, இனிமேல் வந்து பேய் விரட்டின பிறகு வந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி நீங்கள் வேறையா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு பேய்னா பயம் அப்படிங்கிறாங்க. உடனே சரியா ஆண்டி நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. இப்போ விஜயா வந்து பார்வதிட்ட கேட்காங்க, பார்வதி உனக்கு பேய்னா பயமா அப்படிங்க. ஏன் நீ பயப்பட மாட்டியா, உன் பையன் பயப்பட மாட்டானா? ஒழுங்கு மரியாதையாக அதை வந்து அனுப்பி விட்டுட்டு இங்கே கூட்டுவாங்க, இல்லையா அவங்க வீட்டோட வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீனும் பேய் இருக்க வீட்டில் இருப்ப, எனக்கு எதாவது ஆகிட்டுனா அப்படிங்கிறாங்க. அப்போ என் வீடு பேய் வீடு இங்கேயா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி அங்கே தானே இருக்கா, அப்போ அது தானே பேய் வீடு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் ஒரு மாதிரி முழிக்கிறாரு. நம்ம கையில் பதினஞ்சு லட்ச ரூபா வந்துருச்சு, ஆ சாமியார்ட்ட போய் நைஸாக போய் அம்மாவுக்கு தெரியாமல் அது என்ன பரிகாரம் செய்யணுமோ செஞ்சுருவோம். அம்மாக்கிட்டையும் கூப்பிட்டு போயிடலாம், ஆனால் அம்மாவுக்கு பணம் இருக்குது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, வீட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அது சரி வராது, அம்மா பணத்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தால் சரி வராதுன்னு நினைக்கிறாரு. நேராக அந்த சாமி ஆசிரமத்துக்கு போகிறாரு. என்னப்பா முன்னாடியே வந்திருக்க, பணம் ரெடி பண்ணதான்னு சொன்னியே அப்படிங்கிறாங்க. சாமி இப்போ என்கிட்ட ஒரு பதினேழு லட்ச ரூபா இருக்குது அப்படிங்கிறாங்க. தம்பி பதினேழு லட்ச ரூபா அந்த பரிகாரத்துக்கு காணும், ஆனால் உன் ராசிக்கு வந்து ஒன்று தப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னங்கய்யா அப்படிங்கிறாங்க. நீ நல்ல நேரம் பார்த்து கடையை அக்ரிமெண்ட் போட்டியா அப்படிங்கிறாங்க. ஐயா நான் நல்ல நேரம் தான் பார்த்து போட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை விவரம் தெரியாத ஆள்கிட்ட நல்ல நாள் பார்த்துருப்ப போல், அதனால் அது சரியாக இல்லை, கடை வந்து உன்கிட்ட இருக்கக்கூடாது, ஒரு நான் ஒரு நட்சத்திரம் சொல்கிறேன், அந்த நட்சத்திரம் இருக்கிற ஆட்கள் தான் நீ கடையை மாற்றி விடணும் அப்படிங்கிறாங்க. ஐயா சொல்கிறதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இதே நட்சத்திரம் எங்கள் வீட்டில் ரெண்டு பேருக்கு இருக்குது, ஆனால் அவங்ககிட்ட நான் கடையை கொடுத்தேன்னா திருப்பி தர மாட்டாங்க. ஏற்கனவே நான் வீட்டு பணத்தில் கடை ஆரம்பித்தேன்னு சொல்லிவிட்டு என் தம்பி கடை ஓனர் எங்கள் அப்பா தான் அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கான். இப்படி புலம்பிகிட்டு இருக்கும்போது நான் வந்துட்டு யாருக்காவது கொடுத்தேன்னா அது மாட்டிக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே சாமியார் இவனோட லட்சணம் தெரிஞ்சு அங்கே ஆட்களை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காரு. உடனே நான் ஒரு ஆள் சொல்கிறேன், அவங்க பேரில் மாற்றி கொடுங்க அப்படிங்கிறாங்க. சாமி மாற்றி கொடுத்தா இப்போ தந்துடுவாங்களா திருப்பி அப்படிங்கிறாங்க. அழகாக தந்துடுவாங்கய்யா, ஏன் ஏன் நீங்கள் வந்து அழுறீங்க, தந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி சாமி சரி சாமி அப்படிங்கிறாங்க. அந்த ஆள் தான் அப்படிங்கிறாங்க. இந்த நட்சத்திரம் தான், அவருக்கு கொடுங்க. உங்கள் மாமாவுக்கு இதே நட்சத்திரம் தான் இருக்குது, சரியா? அப்போ எதுவுமே இல்லாத மருமகனுக்கு நம்ம சொத்து கொடுக்கணும்னு அவருக்கு தோணும். அவர் ஆவியாக இருக்கிறாரு, ஆவியாக இருக்கும்போது பார்ப்பார் அப்படிங்கிறாங்க. சரி சாமி சரி சாமி அப்படிங்கிறாங்க. உங்கள்கிட்ட பதினேழு லட்ச ரூபா இருக்குது, அது எப்போ கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. சாமி எனக்கு ஒன் ஹவர் டைம் கொடுங்க, நான் பேங்க்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒன் ஹவர் கழித்து பணம் எடுத்து கொண்டு கொடுத்துட்றாங்க. ரைட்டு, நாளைக்கு நீங்கள் வந்து அந்த பத்திரத்தை மாற்றி விட்ருங்க அப்படிங்கிறாங்க. மனோஜும் சரி சாமி அப்படிங்கிறாங்க. சாமியார் செட் பண்ணி இவற்றுக்கு பணத்தையும் அட்டை போடணும், அது போக அந்த கடையும் அட்டை போடணுங்கிறது தான் அவரோட பிளானு. கரெக்டாக பண்ணார் மனோஜ் ஒரு இளிச்சவாயன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மறுநாள் வந்து பத்திரம் முடியுது, அவங்க பேரில் பத்திரம் முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே பூஜை நடத்தணும் அப்படின்ட்டு சாமியார் சொல்லுதாரு. அப்போ அதுக்கு இன்னொரு ஐம்பதாயிரம் ஆகும்ன்ட்டு அதையும் வாங்கிக்கிட்டுதாரு. பூஜை பயங்கரமாக பண்ணுதாங்க. பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் கடை பக்கத்துலேயே போகாதீங்க அப்படிங்கிறாங்க. சரி சாமி, ரெண்டு நாள் கூட நான் கடை லீவ் விட்ருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போயிருந்தார். கடை சாவி மட்டும்தான் மனோஜ்கிட்ட இருக்குது. அந்த ரெண்டு நாளில் சாமியார் ஒரு ஆளை செட் பண்ணவர் கடை ஓனர் ஆகிடுறாரு. அவர் தனியாக பூட்டு போட்டு அவர் கடையை திறக்க ஆரம்பிச்சிடுறாரு. அந்த கடைக்கு வேலைக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லி விளம்பரம் பண்ணுதாங்க ஒரு பேப்பரில். அந்த விளம்பரத்தை மனோஜ் பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. ஆஹா, நம்ம கடைக்கே ஆள் வேணும்னு சொல்லி போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு பயஞ்சு போகிறாரு. அங்கே போனால் சாமியார் சொன்ன ஆள் கடை கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்காங்க. புதுசாக வேலைக்கு ஆட்களை வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னே மனோஜ், என்ன நினச்சிட்ருக்கீங்க நீங்கள், கடை உங்கள் பேரில் மாற்றி விட்டா நீங்கள் கடையை நடத்துவீங்களா அப்படிங்கிறாங்க. கடை என் பேரில் வந்துருச்சு, கடையை விட்டு வெளில போ அப்படிங்கிறாங்க. இல்லை வெளில போக முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே அவர் அந்த புதுசாக அந்த சாமியார் சொல்லி வாங்கினவர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க நேராக வராங்க. என்ன தம்பி இங்கே வந்து வீண் பிர பிரச்சனை பண்ணிகிட்ருக்க என்ன அப்படிங்கிறாங்க. சார் இது என் கடை அப்படிங்கிறாங்க. அது வந்து உனக்கு நேற்று வரைக்கும், இன்றைக்கி கடை அவங்க கடை, அவங்க தான் அவங்க கடையை கொடுத்துட்டு கொடுத்துட்டல அப்படிங்கிறாங்க. விற்கல சார், சும்மா தான் மாற்றி விட்டேன் அப்படிங்கிறாங்க. சும்மா மாற்றி விட்டியோ வந்துட்டு மாற்றி விட்டியோ, அவங்க பேரில் கடை போயிருச்சு. இனிமேல் நீ வாங்குறதா இருந்தால் இப்படி பண்ணுவோம், அப்படி பண்ணிக்க, இங்கே வந்து ஒரி பண்ணால் அவர் பெட்டிஷன் கொடுத்தாரு நீ உள்ளே இருப்ப அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு என்ன செய்யணும்னே தெரியல. அங்கேருந்து ஃபோன் பண்ணுதாங்க விஜயாவுக்கு. அம்மா இந்த மாதிரி என் கடையை வந்து சாமியார் சொன்ன ஆள் வாங்கிட்டாருமா, அவர் உண்மையான சாமியாரே கிடையாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்டா, நீ ஏன்டா கடையை கொடுத்த அப்படிங்கும்போது, இல்லைம்மா பரிகாரம் செய்யணும்னு சொன்னார்ல, நானும் பயந்து போய் போனேன். மாமனார் சொத்து வேறு எனக்கு கிடைக்காது வைக்காதுன்னு சொன்னோன்னே நான் போனேம்மா அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா லூசு மாதிரி பண்ணியிருக்க, இப்போ கடை போயிடுச்சு எப்படி வாங்குவ அப்படிங்கிறாங்க. அதான் ஒன்றுமே தெரிலம்மா அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கும்போது ரோகிணி நீ மனோஜ் எதுவும் சத்தம் போடாதம்மா அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ நல்லா இருக்கணும், உன் குடும்ப சொத்துலாம் வந்து மனோஜுக்கு உனக்கும் வரணும்னு சொல்லிவிட்டு அவன் வந்து கொஞ்சம் பணம் செலவு பண்ணி ஒரு சாமியார்கிட்ட போய் பரிகாரம் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த சாமியார் வந்து உண்மையான சாமியார் இல்லை போல், ஏமாற்றிட்டான் அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் தான் சொன்னேனே, சரியாக நான் தூக்கம் வரல, தூக்கத்தில் ஏதோ புலம்பியிருக்கேன், அதை நீங்கள் பேய்க்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, தேவையில்லைன்னு சொன்னேன். மனோஜ் ஏன் அப்படி தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லிட்டு மனோஜ் கால் பண்ணி மனோஜ் எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டு வாசலில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. முதல்ல உள்ளே வா அப்படிங்கிறாங்க. என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி சரியான காண்டாயிருந்தாங்க. கையில் கிடந்த ஓலவாரியில் வச்சு மனோஜை வெளு வெளுன்னு வெளுக்காங்க. மனோஜ் வடக்கையும் தெற்கையும் ஓடுதான். அப்போ முத்து சாப்பிட்டு கரெக்டாக வீட்டுக்குள்ளே வராரு. டேய் என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. மனோஜ் ஒரு பதிலுமே சொல்லாமல் இருக்க அது. இதை கேட்ட முத்து என்ன நீ லொட லொடன்னு பேசுவியே சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா ஒரு மாதிரி இருக்காங்க. அண்ணாமலை வந்துடுறாங்க. என்ன விஜயா என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. எங்க மனோஜ் வந்து ரோகிணி மேலே உள்ள பாசத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன தப்பு பண்ணா அப்படிங்கிறாங்க. இல்லை ரோகிணி தூக்கத்தில் புலம்புனா புலம்புனா என்னையும் கூப்பிட்டான், அங்கே போய் பார்க்கும்போது அப்படி தான் செஞ்சிட்ருந்தான். இதை நான் வந்து பார்வதிட்ட சொன்னேன். பார்வதி ஒரு சாமியாரை கூப்பிட்டு வந்தா. கடைசியில் ஒரு சாமியார் மனோஜோட கடையும் அக்கௌண்ட்டில் பணத்தையும் வாங்கிட்டு இப்போ எனக்கு தான் கடைங்கிறாங்க, இப்போ என்ன செய்யனே தெரில அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை, டேய் ஏன்டா நீ படித்த முட்டாளாவே இருக்க, எத்தனை லட்சம்டா ஏமாறுவ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாரேப்பா, இப்போ கூட அவன் அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கு, அது போக ரெண்டு லட்ச ரூபா அதில் கிடந்திருக்கு, பதினேழு லட்ச ரூபா. இதை கூட அவனுக்கு கொடுக்கணும்னு தோணலை. இப்போ அவன் கதையை வந்து அவனால் சாதிக்க முடியல, வெளியே தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்மகிட்ட வந்து சொல்லுதான்பா, இவன் கதையை இவன் பார்த்துக்கிறான், நம்ம இருபத்தேழு லட்ச ரூபா எப்போ தருவான்னு கேளுப்பா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, கூட பிறந்த அண்ணன் கடை போயிடுச்சு, அதை மீட்கிறதுக்கு என்ன செய்யணும் எதை செய்யணும்னு ஒரு தம்பி யோசிக்கலை அப்படிங்கிறாங்க. இனி அவன் தம்பியாகவே பார்க்கலையே அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லு முத்து கரெக்டு தான் அப்படின்னுட்டு இருக்காங்க. இல்லைப்பா முத்து தான்ப்பா எப்படியாவது அதை மீட்டு தரணும். முத்து நினச்சா அந்த சாமியார் சொன்ன ஆளை வந்து பற்றிடலாம்ப்பா, டேய் முத்து வாடா என் கடைக்கு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அது உன் கடை கிடையாது, கடை அவங்க கடை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் ப்ளீஸ் ப்ளீஸ் வாடா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா வராங்க. ஏன் போகணும், ரோகிணி தான் சொல்லுவாங்க ஒவ்வொரு வாட்டியும் எங்கள் கடை எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க இது நம்மளுக்கு தேவையில்லை, அவங்க வந்து அவங்க வெளிநாட்டிலேருந்து வர சொத்தை வந்து வர்றதுக்கு அவங்க வழிமுறை பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க.
ஏன் கேட்டால் ஏமாந்துட்டேங்கிறாங்க. அவங்க கதையை அவங்க பார்த்துக்குறாங்க, நீங்கள் டயத்துக்கு சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. டேய் கூட பிறந்த அண்ணனுக்கு அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், உனக்கு என்னடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. முத்து வயிறார சாப்பிட்றாரு. சாப்பிட்டு மீனா எனக்கு வேலை இருக்குது, நான் கார் ஸ்டாண்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மனோஜ் கடைக்கு போகிறாரு. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.